அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல விருச்சக ராசி அன்பர்களுக்கான மார்ச் மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யலாம் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகளை செய்யும் இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் நமஸ்காரம் டிஆர்பி எக்ஸாம் எழுதுகிற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் எங்க தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ் பெஸ்டான நோட்ஸ் இருக்கு டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு ஆல் சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்க நோட்ஸ் இருக்கு எஜுகேஷனல் சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும் தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க முக்கிய குறிப்பு ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க இந்த மாதத்துல கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்க்கும்போது மேஷ வீட்டுல குரு பகவானும் கன்னி வீட்டுல கேது பகவானும் செவ்வாய் சுக்கரன் இணைந்து மகர வீட்டிலையும் சூரியன் புதன் சனி பகவான் இந்த மூன்று கிரகங்களும் கும்ப வீட்டிலையும் மீன வீட்டுல ராகு ராகுபகவானும் சஞ்சாரம் செய்யறாங்க மார்ச் ஏழாம் தேதி அன்னைக்கு புதன் கும்ப வீட்டிலிருந்து மீனவீட்டுக்கு வீட்டுக்கு யாரார் மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு புதன் மீன வீட்டிலிருந்து மேஷ வீட்டுக்கு பயிற்சியாரார் மார்ச் ஏழாம் தேதி அன்னைக்கு சுக்கரன் மகர வீட்டிலிருந்து கும்ப வீட்டுக்கு பயிற்சி மார்ச் பதினான்காம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் கும்ப வீட்டிலிருந்து மீன வீட்டுக்கு யாரா மார்ச் பதினேழாம் தேதி செவ்வாய் மகர வீட்டிலிருந்து கும்ப வீட்டுக்கு பயிற்சி இந்த கிரகநிலை அமைப்புகளின் படி உங்களுக்கு இந்த மார்ச் மாதத்துல என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும்ங்கிறத பார்க்கலாம் விருச்சகராசியை பொறுத்தவரைக்கும் விசாகம் நான்காம் பாதம் அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது விருச்சகராசி விருச்சகராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் விருச்சக ராசி மற்றும் விருச்சக லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் இந்த மார்ச் மாதத்துல உங்க ராசி அதிபதியான செவ்வாய் பகவான் முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்துல உச்சபலத்தோட வலிமையா சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார் உங்க ராசிநாதன் வலுப்பெற்றிருக்கார் ஒன்றரை வருடங்களுக்கு அப்புறமா உங்க ராசிநாதன் மூன்றாம் பாவகமான முயற்சி ஸ்தானத்துல தைரிய வீரிய ஸ்தானத்துல உச்சபலத்தோட இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் எதையும் சாதிக்கலாம் எதுவா இருந்தாலும் பார்த்துக்கலாம் ஜெயிக்கலாம் அப்படிங்கிற ஒரு உத்வேகம் உங்களுக்குள்ள அதிகமாகவே இருக்கும் ஆனாலுமே கொஞ்சம் பிடிவாத குணமும் அதிகமாக இருக்கும் ஏன்னா சனியும் உங்க ராசியை பார்க்கிறார் அப்போ பிடிவாதத்தை மட்டும் நீங்க விட்டு கொடுத்தாலே அனைத்து விதத்திலையும் நற்பலன்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் செவ்வாய் சுக்கரனோட சேர்க்கை பெற்று மிருகமங்கல யோகத்தோட இருக்கும் இந்த காலகட்டம் சிறப்பான அமைப்பு தான் சகோதர வகையில் நல்ல மேன்மை உண்டாகும் எந்த விஷயத்தையும் விரைவா வேகமா செய்து முடிக்கக்கூடிய அமைப்பை உண்டாக்கும் அதே மாதிரி குடும்ப வாக்குஸ்தானாதிபதியான குரு பகவான் தனக்கு ஐந்தாம் பாவகத்தை அதாவது ஆறாம் பாவகத்துல அமர்ந்து தன்னுடைய பாக்கிய பார்வையா உங்கள் தனஸ்தானத்தையே பார்க்கறது சிறப்பு குடும்பம் சார்ந்த விஷயங்கள்லையும் தனம் சார்ந்த விஷயங்கள்லையும் வாக்கு சார்ந்த விஷயங்களையும் முன்னேற்றத்தை அனுகூலத்தை உண்டாக்கக்கூடிய அமைப்பு இரண்டாம் பாவகம் பலம் அடைஞ்சிருக்கும் காரணத்தினால குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும் குடும்பத்தில் சுபகாரியங்கள் செய்யக்கூடிய அமைப்பு உண்டாக்கும் குடும்ப பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய அமைப்பு உண்டாக்கும் இது வரைக்கும் உங்கள் வாக்கு பலிக்கலை உங்க பேச்ச மத்தவங்க கேட்கல உங்க குடும்ப உறுப்பினர்கள் கூட கேட்கலன்னு அதுங்கப்படக்கூடிய விருச்சகராசி அன்பர்களுக்கு இப்போ நீங்க சொல்றத மத்தவங்க கேட்பாங்க காது கொடுத்து கேட்பாங்க உங்க பேச்சை ஈர்த்துப்பாங்க உங்க வாக்கு பலிதமாகும் அடுத்து முத்திய அறிவை மூலதனமா வச்சு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த மாதத்தில் நல்ல தன வருமானம் பெருகும் மூன்றாம் பாவகம் மாதிரி முயற்சி ஸ்தானாதிபதி சனி பகவான் நான்காம் பாவகத்துல இருக்கார் அதாவது தனக்கு இரண்டாம் இடத்துல இருக்கும் உங்க ராசி அதிபதியோட செவ்வாயோட சுக்கரன் இணைந்திருக்கும் காரணத்தினால இந்த காலகட்டத்தில் நீங்க செய்யும் செயல்கள் மூலமா அனுகூலங்கள் உண்டாகும் சமுதாயம் சார்ந்த சமூகம் சார்ந்த வேலை பார்க்குறவங்களுக்கு உங்க செயல்களால புகழ் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும் சுக்கரன் அங்க இருக்கிறதுனால சுக்கரன் கலைத்துறைக்கு காரகத்துவம் வைக்கக்கூடியவர்ங்கிறதுனால கலைத்துறையில இருக்கவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் இந்த காலகட்டத்துல கிடைக்கும் மூன்றாம் பாவகமான முயற்சி ஸ்தானத்துல இசை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு கலை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு நல்ல அனுகூலங்கள் இந்த காலகட்டத்துல கிடைக்கும் அங்க செவ்வாயும் மூன்றாம் இடத்துல இருக்கும் காரணத்தினால சகோதரர்கள் அல்லது சகோதரிகள் மூலமா சகோதர வகையில உங்களுக்கும் உங்களால சகோதரர்களுக்கும் மேன்மைகள் காணக்கூடிய அமைப்பு உண்டாகும் சுக தாயார் ஸ்தானமான நான்காம் பாவகத்துல சனி பகவான் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார் நான்காம் பாவகத்துல சனி பகவான் அமர்ந்து அர்த்தாஷ்டம சனியா இருந்து சின்ன சின்ன கெடுதல்களை கொடுத்துட்டு இருந்தாலுமே சுகஸ்தானம் வலுப்பெறும் காரணம் னால தாயோட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் மனஸ்தாபங்களை தொந்தரவுகளை அனுபவிச்சிட்டு இருந்த விருச்சகராசி அன்பர்களுக்கு தாயோட ஒன்றிணையக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்ப சூழ்நிலைகளையும் உண்டாக்கும் தொழில் மாற்றங்களும் கல்வி சார்ந்த விஷயங்கள்ல இருந்த தடங்கல்கள் எல்லாம் அகன்று குழந்தைகள் நல்லா படிக்கணும் படிப்புல கூடுதல் கவனம் செலுத்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டங்கள் இந்த காலகட்டத்துல சிறப்பாக இருக்கும் அதிகாரம் மூலமா அரசாங்கத்தின் மூலமா அனுகூலங்கள் உண்டாகும் அவங்க மூலமா புதிய ஒப்பந்தங்கள் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல கிடைக்கும் உதிரி பாகங்கள் வாகனங்கள் சம்பந்தப்பட்ட துறைகளில் இருக்கக்கூடியவங்களுக்கு புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பையும் நல்ல வளர்ச்சி காணக்கூடிய அமைப்பையும் உண்டாக்கும் வீடு கட்டி பாதியில நிற்குது திரும்பவும் கண்டினியூ பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் முயற்சி எடுத்தா நிச்சயமாக திரும்பவும் வீடு கட்டக்கூடிய அமைப்பு உண்டாக்கும் கடன் கிடைக்கும் வீட்டை ஆல்ட்ரேட் பண்றதுக்கும் நின்ன அந்த பணிகளை திரும்பவும் மீண்டும் துவங்கறதுக்கு உண்டான அமைப்புகளையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும் பஞ்சமஸ்தானமான ஐந்தாம் ராகு பகவான் சஞ்சாரம் செஞ்சுட்ருக்கார் குழந்தைகள் வகையில் ஒரு சில உடல்நல தொந்தரவுகள் இருக்கிறது குழந்தைகளோட குட்டி குட்டி கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது அதே மாதிரி பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்கள்ல பாக பிரிவினை சார்ந்த தொந்தரவுகள் இது மாதிரியான விஷயங்கள் குட்டி குட்டி இருக்கோங்கிறதுனால இது மாதிரியான விஷயங்கள கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க குழந்தைகளுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துலையும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது ஏன்னதான் ஐந்தாம் பாவகட்ட ராகு பகவான் இருந்தாலுமே அவர் குருவுடைய வீட்டில் உட்கார்ந்து இருக்கிறதுனால ராகு சுபத்துவம் அடைஞ்சிருக்கும் காரணத்தினால பெரிய அளவில் தொந்தரவுகளை ஏற்படுத்த மாட்டார் கவலைப்பட வேண்டாம் ஆறாம் பாவகத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார் ஆறாம் இடத்துல இருக்கும் காரணத்தினால கடன் வாங்கி கடன் மூலமா தொழில் வகையில வளர்ச்சிக்கான கூடிய அமைப்பு உண்டாகும் கடன் நீண்ட காலமா கடன் வேணும் அப்படின்னு கடனுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு வங்கி லோனா இருக்கட்டும் கேட்ட இடத்துல கடன் கிடைக்கிற விஷயமா இருக்கட்டும் இந்த காலகட்டத்துல முயற்சி பண்ணீங்கன்னா நிச்சயமா அவங்களுக்கு கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும் உங்களுடைய எதிரிகள் அதுக்கு தகுந்த மாதிரி செயல்படக்கூடிய அமைப்பை உண்டாக்கும் ஒரு சிலருக்கு எதிரிகளே நண்பர்களாக கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உண்டாக்கும் புதிய வேலைக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாத பிற்பகுதிக்குள்ளேயே நீங்க எதிர்பார்த்த மாதிரி நல்ல வேலை நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும் உங்க ஸ்டேட்டஸ்க்கு ஏற்ற மாதிரி படிப்புக்கு ஏத்த மாதிரி இந்த காலகட்டத்தில் நீங்க எதிர்பார்த்த மாதிரி நல்ல வேலை உங்களுக்கு கிடைக்கும் கலத்திர ஸ்தானாதிபதியான சுக்கர பகவான் மூன்றாம் பாவகமான முயற்சி ஸ்தானத்தில் இருக்கும் காரணத்தினால உங்களுடைய முயற்சியினால கலத்திரம் அமையக்கூடிய அமைப்பு அதாவது நல்ல வரண் அமையக்கூடிய அமைப்பு திருமண வாய்ப்புகள் சாதகமாகக்கூடிய அமைப்பு உங்க சுய முயற்சியினால இருக்கும் உங்க சுய ஜாதகத்திலையுமே நல்ல தசாபுத்தி நடக்குது அப்படின்னா திருமண அமைப்பு நிச்சயமாக உங்களுக்கு ரொம்ப சாதகமாகவே இருக்கும் ஐந்தாம் அதிபதியான குரு ஆறில் மறைஞ்சிருந்தாலுமே இன்னும் ஓரிரு மாதங்கள்ல குரு பயிற்சியாக இருக்கிறதுனால திருமண அமைப்புகள் இரண்டு மூன்று மாதங்களுக்கு பிறகு உங்களுக்கு ரொம்ப சாதகமாகவே இருக்கும் அதற்கான முயற்சிகளை இந்த எடுக்கலாம் வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல இருந்தவங்களுக்கு அதிலிருந்து விடுபடுவதற்கு வாய்ப்புகளையும் சந்தர்ப்ப சூழ்நிலைகளையும் இந்த மாதம் மார்ச் ஏழாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு கொடுக்கும் ஏன்னா எட்டுக்குரியவன் தனக்கு பத்தாம் இடத்துல இருக்கும் காரணத்தினால அந்த வழக்குகளுக்கு வம்பு வழக்கு சார்ந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய அமைப்புகளை நிச்சயம் உங்களுக்கு கொடுக்கும் தந்தை காரகனான அந்த சூரிய பகவானோட பகை கிரகமான ஒரு சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் கருத்து வேறுபாடுகள் உண்டாக வாய்ப்பு இருக்கிறதுனால தந்தை வழியில் கொஞ்சம் அனுசரித்து நடந்துக்கிறது தேவையில்லாத கோபமான பேச்சு தவிர்த்துக்கிறது விட்டு கொடுத்து செல்வது இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது அதே மாதிரி தந்தையுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துலையும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்க பாருங்க சின்ன சின்ன உடல்நல தொந்தரவுகள்னா கூட மருத்துவர் அணுகி தகுந்த மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது இந்த காலகட்டத்தில் உங்க தந்தைக்கும் உங்களுக்கும் நல்லது ஆனாலுமே மார்ச் பதினான்காம் தேதி இந்த சூரிய பகவான் பஞ்சமஸ்தானமான ஐந்தாம் பாவகத்தில் அமர இருக்கார் ஐந்தாம் இடத்துல சூரியன் அமர்ந்து ராகுவோட சேர்ந்திருக்கும் இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அதாவது மூச்சு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் சுவாசம் சம்மந்தப்பட்ட உபாதைகள் இருந்தவங்களுக்கு நல்ல டாக்டர் கிடச்சி மருத்துவ சிகிச்சை மூலமா அது சரி செய்யக்கூடிய அமைப்பு உண்டாக்கும் இந்த காலகட்டத்தில் சூரியனும் பத்தாம் பாவகத்தை பார்க்கிறார் அதே மாதிரி செவ்வாயும் பத்தாம் இடத்தை பார்க்கும் காரணத்தினால அதிகார வர்க்கம் சார்ந்த விஷயங்கள்ல செல்லணும் அதாவது அதிகார பதவிக்கு போகணும் பதவி உயர்வு கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்துல சாதகமான அமைப்பு உண்டாகும் ஒரு சிலருக்கு திடீர் பதவி உயர்வு கிடைக்கும் ஏன்னா சூரியன் பத்தாம் இடத்தை பார்க்குறார் செவ்வாயின் பத்தாம் இடத்தை பார்க்குறார் அப்போ அதிகாரம் சார்ந்த விஷயங்கள் ப்ரமோஷன் சார்ந்த விஷயங்கள் அரசு மற்றும் அரசு சார்ந்த துறைகளில் இருக்கக்கூடியவங்களுக்கும் திடீர் பதவி உயர்வு இந்த காலகட்டத்தில் நிச்சயம் கிடைக்கும் வெளிநாடு போகணும் வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கும் வெளிநாடு சென்று படிக்கணும்னு நினைக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் முயற்சி எடுத்தீங்கன்னா நிச்சயமாக வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு உண்டாக்கும் கூட்டு தொழில் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகள் உங்கள் பேச்சுவார்த்தை மூலமா சரி செய்யக்கூடிய சாதகமான சூழலை உண்டாக்கும் அதே மாதிரி ருணரோக சத்ருஸ்தானமான ஆறாம் பாவகத்துல இருக்கும் குரு பகவான் பிரேமோற்ற ஸ்தானமான பனிரெண்டாம் பாவகத்தை பார்க்கும் காரணத்தினால பனிரெண்டாம் இடம் சுபத்துவம் அடையுது அப்போ வெளிநாட்டுல இருக்கக்கூடியவங்களுக்கும் வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்கணும் வெளிநாடு சென்று நினைக்கிறவங்களுக்கும் இது சாதகமான வெளிநாட்டுல இருக்கவங்களுக்கும் அமைகிறதுக்கும் பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கும் இது சாதகமான காலகட்டம் ரொம்ப நாளாக பிஆர் அப்ளை பண்ணி காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் பிஆர் கிடைத்து குடியுரிமை கிடைத்து அங்கேயே நீங்க செட்டில் ஆகக்கூடிய அமைப்பையும் உண்டாக்கும் இந்த மாதம் அமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கும் முருகப்பெருமான் வழிபாடு செய்யும் போது இன்னமும் உங்க மனசுல இருந்த குழப்பங்கள் எல்லாம் நீங்கும் வேலையில இருந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரும் குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்